தற்போது நடைபெற்று வரும் bigg boss tamil செவனில் இடைநிலை வருகை புரிந்தவர், அதாவது வைல்டு கார்டு என்ட்ரியில் வந்தவர் விஜே அர்ச்சனா. அதில் சில வாரங்களுக்கு முன்பு ஒளி ஒளிப்பட கருவியை பார்த்து I love you என்று கூறியிருப்பார். மற்றொரு போட்டியாளரான நிக்சனுக்கும் அர்ச்சனாவுக்கும் சச்சரவு ஏற்பட்ட போது நிக்சன் கூட கேட்டிருப்பார், நீங்கள் யாருக்கு I love you என்று சொன்னீர்கள் என்று. அர்ச்சனாவும் அதற்கு அது எனது சொந்த பிரச்சனை என்று நழுவி இருப்பார். நேரடியாக பதில் கூறியிருக்க மாட்டார். I love you பற்றிய பழைய காணொலிகள் தற்போது வைரலாகி வருகிறது. அர்ச்சனாவும் முன்பு சமூக வலைதளங்களில் சிறு குறு வீடியோக்களை வெளியிட்டு வந்திருக்கிறார். அதன் பிறகுதான் சின்ன திரையில் வாய்ப்பு கிடைத்தது.
விஜய்
டிவியின் ராஜா ராணி சீரியலில் வில்லியாக அறிமுகமானார். ஆனால் பாதியிலேயே நடிக்காமல் ஒதுங்கிக் கொண்டார். அதன் பிறகு பிக் பாஸில் வாய்ப்பு கிடைக்க அதில் இடைநிலை வருகை புரிந்தார். முதல் பரிசை வாங்கும் அளவிற்கு தற்போது பிரபலமாக இருக்கிறார் ரசிகர்கள் மத்தியில். பழைய ரீல்ஸ் வீடியோக்களில் அர்ச்சனா, நான் I love you சொல்றது என்றால் என்னுடைய தந்தைக்கு மட்டும்தான் சொல்வேன். எனக்கு அம்மாவை பிடிக்கும், ஆனால் அதை விட அதிகமாக அப்பாவை பிடிக்கும். எந்த இடத்திலும் நான் எங்க அப்பாவுக்கு மட்டும்தான் I love you சொல்லுவேன் என்று கூறியிருக்கிறார். அதற்கு தகுந்த போல் தற்போது பிக் பாஸ் வீட்டில் ஃப்ரீஸ் டாஸ்க் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அர்ச்சனாவின் அப்பா அம்மா வந்தபோது அர்ச்சனா ஓடி சென்று தனது தந்தையை தான் கட்டிப்பிடித்து அழுத தனது தந்தையிடம் அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கிறார். அதனால தான் கேமராவிடம் சென்று I love you என தனது தந்தைக்கு சொல்லியிருக்கிறார் என ரசிகர்கள் கூறுகிறார்கள்.